நேற்று வந்து விடாமுயற்சியோட டீசர் வந்து ரிலீஸ் ரிலீஸ் ஆச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்னென்னா, அதில் டிஐ ஷார்ட்ஸு, ஒவ்வொரு ஷார்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி செதுக்கியிருக்கு. அப்படி கண்டென்ட் ஓரியன்டாக ஒரு மாதிரி வந்து பிரேக்கிங் பேடோட மூவி வெர்ஷன் மாதிரி ஒரு ஃபீல் வந்து படத்துக்குள்ளே, ஐ மீன் அதை பார்க்குறப்ப வந்துச்சு. அகைன் இது எல்லாமே டீசரை பார்க்குறப்ப வந்துச்சு. ட்ரெய்லர் எப்படி இருக்குமோ, படம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிறது அந்தந்த ரிலீஸில் தெரியும். சரி, நான் யோசிச்சேன், சரி ஓகே விடாமுயற்சி டீசர் my thoughts அப்படின்னு வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் யோசித்தேன், இல்லை இந்த மனுஷனை பற்றி நான் பேசவே இல்லையே, ரொம்ப நாள் ஆச்சே அஜித் சாரை பற்றி பேசி. ஏன்னா ஆச்சரியமாக இருக்குங்க. இப்போ இந்த விடாமுயற்சி படமே எடுத்துக்கோங்களேன், அது வந்து அவ்வளோ ஈஸியாக நடக்கலை. நடுவில் வந்து ப்ரொடக்ஷன் சிக்கல்கள் இருந்துச்சு, பணச்சிக்கல் இருந்துச்சு, நிறைய சிக்கல்கள் அந்த ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ்க்கு இருந்தது. வேற ஒரு டாப் நடிகராக இருந்தாருன்னா ஒன்றா இன்னொரு பக்கம் டேக் ஓவர், யாராவது ஒருத்தர் டேக் ஓவர் பண்ண சொல்லியிருக்கலாம். இல்லை நான் நடிக்கலைங்க, அடுத்த படத்துக்கு போகிற நீங்கள் என்னமோ பண்ணிக்கலாங்க பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். டென்ஷனே ஆகாமல் அவங்களுக்கு பிரச்சனை வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வேறு ஏதாவது பண்ணிகிட்ருப்பார். லடாக் போவார், எங்காவது ட்ராவல் போவார், அவங்கள அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண வைப்பார், அப்புறம் திருப்பி வருவார், பண்ணி கொடுப்பார். இப்போ வரைக்கும் அது பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது, ஆனால் பண்ணி கொடுத்துட்டு இருக்கார். அதாவது ஒருத்தர் நம்பி வந்துட்டா அதை வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் அவனை கூட வச்சு அவனை கரை சேர்த்தாமல் விடுறதே இல்லை. சத்யஜோதி ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களோட அந்த விவேகம் டிபாக்கிளுக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விசுவாசமெல்லாம் அவங்கள அந்த கரை சேர்த்து பெரிய லாபத்துக்கு வர வைக்காமல் நிற்கவே இல்லை. இப்போது அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்கிட்ட இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் இங்கே பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சேனலே அதை பற்றி தான். ஒரு பர்சனாக நம்ம என்ன எடுத்துக்கணும் என்னென்னா, ஒரு நல்ல தொழில் பல தொழில்களை நல்ல விதமாக இம்பேக்ட் பண்ணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில் ஆரியபவன் அப்படின்ட்டு கோயம்புத்தூரில் இருக்குது. அவங்க நாகர்கோவிலில் ஆரம்பித்தாங்க. ரொம்ப க்ளீனாக நீங்கள் சாப்பிட்ற இடம் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து சமையல் ரூம் வச்சுருப்பாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ரீபெயிண்ட் பண்ணுறாங்க உள்ள எல்லாமே. ஆறு மாதத்துக்கு ஒரு தாட்டி இந்த பாத்திரங்களே வந்து பார்த்திங்கன்னா ரீசேல் பண்ணி புதுசு வாங்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மெனக்கெட்டு அந்த க்ளீன்னஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் ஏங்க இதை பண்ணுறீங்க அப்படின்ட்டு அவரோட அந்த அதோட எம்டி ரமேஷ் சார்கிட்ட கேட்குறப்போ எனக்கு நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ்க்கெலாம் அதில் ஒரு இன்ஸ்பிரேஷன் சத்தியம் சினிமாஸ் அப்படின்னாரு. அவங்களோட க்ளீன்லெஸ், அந்த லெவல் ஆஃப் குவாலிட்டி அதெல்லாம் பார்த்துட்டு அதில் இன்ஸ்பயர் தாங்க இந்த பிஸ்னஸ் எல்லாம் வந்து இந்த அளவுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஸோ ஒரு நல்ல பிஸ்னஸ் எங்கே அஃபெக்ட் ஆகி ஒரு பிஸ்னஸ் இன்னொரு பிஸ்னஸ் எப்படி வந்து என்ஹான்ஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்களா? பிஸ்னஸ் மாதிரியே தான் மனுஷங்களும். ஒரு நல்ல ஆறா இருக்கிற ஒரு நல்ல குணம் இருக்கிற மனிதன் பயங்கர ஃபேமஸாக இருந்தார்னு வச்சுங்களேன், அவன் பல மனிதர்களை பல லட்சம் பேர்த்த நல்ல விடம் நல்ல விதமாக வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட் பண்ணுவான்.
எனக்கு தெரிஞ்சு அது அஜித் சார்னு நினைக்கிறேன். ஏன்னா he has his flaws. ஆனால் அவரோட கிராஃப் எடுத்து பாருங்கள், பெரிய படிப்பு கிடையாது, அவங்க அண்ணன்கள் எல்லாம் படித்த ஆளுங்க, எல்லாம் அமெரிக்கா போயிட்டு எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, நல்லா உண்மையாலுமே இன்டலெக்சுவல்ஸு. பட் இவருக்கு பெருசாக படிப்பு இல்லை. ஒரு சினிமாக்குள்ளே வர்றாரு. சில பேர் கூட சொல்லுவாங்க, இல்லை அவர் வந்து எஸ்பிபி சார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாருன்னு. இன்ட்ரடியூஸ் தான் பண்ண முடியும். அப்படி அது உண்மையாகவே இருந்தாலும் சொல்கிறேன் நான், இன்ட்ரடியூஸ் தான் பண்ண முடியும். இப்போ விஜய் அவர்கள் வந்து எஸ்எஸ்சி அண்ணா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா மேலே தூக்கிட்டாங்கன்னா அந்த அஞ்சு படம் தான் பண்ண முடியும். அப்படி பார்த்தா இன்றைக்கி பிரசாந்த் அண்ணன், இன்றைக்கி வந்து எஸ்பிபியோட சொந்த சன் எஸ்பிபி சரண், இவங்கெல்லாம் இன்றைக்கி பிளாக் பஸ்டர் நடிகர்களாக இருந்திருக்கணும். அது நடக்காது. ஏன்னா அதுக்கு மேலே அதை பிடிச்சி போகிறதுக்கு ஸ்டாரும் அதுக்கு மேலே கேரக்டரும் வேணும். ஸோ தன்னோட இன்செக்யூரிட்டி எல்லாத்தையுமே வந்து அசட்டாக மாற்றணும். அப்படி ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண அஜித்குமாராக இருந்தவர் அப்படியே காதல் மன்னன் அஜித்தாக மாறுறாரு. மாறி நீங்கள் அந்த ரெட்டு படம் வர்றப்பவே வந்து பார்த்திங்கன்னா அந்த சமுதாய அக்கறை வந்துருச்சு. அதாவது நாம் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடிகர்கள் நிறைய பேர் வந்து சமுதாய அக்கறையோடு பேசி பார்க்குறோம். ரெட் எடுத்து பாருங்கள், அதான் எப்போ வந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணெல்லாம் அன்றைக்கே மக்களை பற்றி, மக்கள் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சோஷியல் கான்சியஸ்னஸான டைலாக்ஸ் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிருக்கும். அஜித் கிட்ட வந்து அது வந்து வர ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அவர் ஷேப் பண்ண விதம் அவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விளம்பரங்கள் எந்த விளம்பரத்துக்கும் போகல. எத்தனையோ கோடிகள் கொட்டுறதுக்கு அன்றைக்கி ரெடியாக இருந்தாங்க. எந்த விளம்பரத்துலையும் போய் நடிக்கவே இல்லை. ஒன்றே ஒன்று தான் நடிச்சிருப்பார், சன்ரைஸ். அது காஃபி உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது. ஒரே ஒரு விளம்பரம் தான் நடிச்சிருப்பார் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. இன்னொன்று, சினிமாவில் இப்படி ஒரு ஃபார்முலா, சங்கம் இருக்கணும், போராட்டம்னா அங்கே போகணும், இங்கே போகணும், அவார்ட் ஃபங்க்ஷன், இது எல்லாத்தையுமே உடச்சி ஒரு தனி மனிதன் நினச்சா அவன் எப்படி வேணால் வாழலாம். அதாவது அவன் நல்லபடியாக சொசைட்டிக்கு வாழ்ந்தால் போதும், இந்த இவ்வளோ ரூல்ஸ் எல்லாம் கட்டுப்பட்டு வாழவே வேண்டியதில்லைங்கிற இன்னைக்கு இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் சொசைட்டியோட விஷயம் இருக்குல்ல. இன்றைக்கி நம்ம யாருமே யாரையுமே கட்டுப்படுத்த முடியாது. We can directly approach any one we want. இப்போது ஒரு பிரதமரை தொடர்பு கொள்ளணுமா, நேராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு if you are lucky ஒரு ட்விட்டரில் ஒரு மெசேஜோ இல்லை வந்து ஒரு இமெயிலை பண்ணால் பிரதமர் வந்து ரிப்ளை வருது. ஸோ அந்தளவுக்கு ஆக்சஸ், அன்றைக்கி ஆக்சஸே இல்லாத தருணத்தில் கூட அந்த பாலிசியை கடைபிடிச்சு யாருக்கும் வளையாமல் தனியாக நின்னார். ஒரு பாயிண்ட்ல எல்லாம் ப்ரெஸ் பண்ணும்போது என்ன சொன்ன அப்படி அப்படின்னா, எல்லாம் போட்டு நெருக்குனாங்க, அவர் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றதில்லை, அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றதில்லைன்ட்டு. ஒன்றும் இல்லை, எனக்கு நான் சினிமா இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும் நான் வாழ்ந்துருவேன், அது எனக்கு தெரியுங்க எப்படி வாழ்கிறது அப்படின்ட்டு. இன்னொன்று, அவரோட அந்த விடாமுயற்சிங்கிறது அவருக்கு பொருந்துகிற ஒரு டைட்டில் அது. ஆக்சுவலாக விடாமுயற்சி அஜி அஜித்குமார் தான் விடாமுயற்சி. ஏன்னா பைக் பிடிக்குது, மெக்கானிக்காக ஸ்டார்ட் பண்ணுறாரு, இந்த நோண்டு வேலையெல்லாம் பிடிக்குது. அண்ட் then racing போகிறாரு, அட்டி பொழந்துருது முதுகு, எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அப்போ அந்த பாயிண்டில் ஸ்டார் ஆகிட்டாரு, செட்டில் ஆகுறாரு, விட்டுருக்கலாம். பேஷன் விடல. அப்படியே என்ன பண்ணுறாரு, பைக் ரேசிங்கெல்லாம் பண்ண மாட்டார். ஆனால் பைக்கை வேறு வேறு ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று வாங்குவார், சின்னதாக ஒரு ட்ராவல் பண்ணுவார். அதை வந்து பார்த்திங்கன்னா அதை விடாமல் ஒன் ஒன்று பண்ணிகிட்டே இருக்கார், பண்ணிகிட்டே இருக்கார். அது எவ்வளோ வருஷம் பண்ணுறாரு பொறுமையாக, பத்து பதினஞ்சு வருஷம் பண்ணுறாரு. பண்ணி இன்றைக்கி வீனஸ் அப்படின்ட்டு அந்த ரேசிங், ஒரு ப்ராப்பராக ரேசிங் இல்லை, ப்ராப்பராக அந்த பைக்கிங், அந்த அட்வென்ச்சர், அந்த அந்த டூரிசம் மாதிரி அந்த ஒரு கம்பெனியை வந்து இன்றைக்கி செட் பண்ணிட்டு அப்படி அதில் வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் தர்றதுக்கு ஒன்று செட் பண்ணி அப்படி வச்சுருக்காரு. அதை வந்து எப்படின்னா அதில் இது இன்னொன்று, இப்போது அப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா வீட்லேயே உட்காந்துக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தொழிலே தொடங்குறாரு. அதாவது எல்லா பக்கம் ட்ராவல் பண்ணி எல்லா விதமான பிரச்சனைகளையும் சந்தித்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த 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 மோட்டரிங் அந்த கம்பெனியை வந்து ஆரம்பிக்கிறார். ஸோ இதெல்லாம் என்னென்னா சப்கான்ஷியஸாக இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. டே ஒரு தொழில் பண்ணணுன்னா அதில் அனுபவம் வந்து ப்ராக்டிக்கலாக நீ போய் உள்ளே இறங்கு, நீ யாராக இருந்தாலும் சரி களத்தில் இறங்கி பார்த்தனா மட்டும்தான் உனக்கு விஷயம் புரியும் அப்படிங்கிறத எவ்வளோ பூடகமாக அழகாக சொல்லித்தர்றாரு பாருங்க. அது ஒன்று பண்ணாரா. அப்புறம் மெதுவாக, அதாவது இந்த பக்கம் சைடில் மிகப்பெரிய star, is settle for life. சொல்லப்போனால் is ten generations are settle for life. ரொம்ப கம்மி கம்மியாக அவரோட அசெட் வேல்யூ போட்டோம்னா ஐநூறு டு ஆயிரம் கோடி ரூபா இருக்கும். ரொம்ப கம்மியாக நான் சொல்கிறேன், நம்ம போட்டோம் ஆயிரம் கோடி ரூபா இருந்தால் போதுங்க. நீ தலைகீழ செலவுனாலும் இந்தியாவில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பட் இவர் என்ன பண்ணுறாரு, தக்ஷா அப்படிங்கிற ட்ரோன் கம்பெனிக்குள்ளே போடுறாரு. அங்கே போயிட்டு ட்ரோன் பற்றி அப்பப்போ பார்த்தீங்கன்னா இவர் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவார்னா, இந்த ஹெலிகாப்டர், இந்த சின்ன பொம்மை ஹெலிகாப்டர் மாதிரி பெருசாக இருக்கும், அது என்னமோ சொல்லுவாங்க, அதை ஃப்ளை பண்ணிகிட்டு இருப்பார். சத்யபாமா யூனிவர்சிட்டிக்குள்ளெலாம் போய் ஃப்ளை பண்ணிகிட்டு இருப்பார். எல்லாம் பார்த்து சிரிச்சாங்க, ஏ எல்லாம் பணக்காரங்க வேறு வேலை இல்லை இவருக்கெல்லாம், சும்மா வந்து ஓட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னாங்க. எதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லை. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டே இருந்தார். அடுத்து ட்ரோனுக்கு வந்து அப்படி ட்ரோனை நோண்டி அந்த ட்ரோனை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பறக்க விடுவார், கைடன்ஸு அது இதுன்ட்டு. அப்பவும் எல்லாம் சிரிச்சாங்க, ஏ சும்மா பப்ளிசிட்டிக்காண்டி பண்ணுறாரு அப்படின்ட்டு. இன்றைக்கி அவர் பண்ணது பத்து வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே அந்த ட்ரோன் மேட்டர்லாம். இன்றைக்கி ரஷ்யா உக்ரைன் வாரில் சோல்ஜர்ஸ் பயப்படுற மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுங்களா? மிசைல் கிடையாது, அணுகுண்டு கிடையாது, ஃபைட்டர் ஜெட்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. எஃபிவி ட்ரோன்ஸ். அந்த ட்ரோனில் அந்த வெடிகுண்டை கட்டி அனுப்புகிறானுங்க, எக்ஸாக்டாக கொண்டு போய் அவனை தேடி அடிச்சுட்டு வந்துடுது. அந்த ட்ரோன்னால தான் உயிர் பயத்தோடு இருக்காங்க. இனி வர்ற ஃப்யூச்சர் வார்ஸ் எல்லாமே ட்ரோன்கள் தான் டிசைட் பண்ணும், அன்மேன்டு வெஹிக்கிள்ஸ் தான் டிசைட் பண்ணும். அதோட அதோட அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா யோசிக்க முடியாத அப்ளிகேஷன்லாம் வந்துருச்சு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது மாடி பில்டிங்கில் வந்து பைப் இழுத்துட்டு போய் மேலே போய் தண்ணி அடித்து சைனாவில் பார்த்தீங்கன்னா ஃபயரை வந்து அணைக்குது. இங்கே நம்ம லோக்கலில் திருப்பூர் பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு மருந்து தெளிக்கிறதுக்கு ஏக்கருக்கு அறநூறுவா அப்படின்னு வாங்கி அதில் டேங்கை கட்டி கொண்டு போய் மருந்து தெளிச்சிட்டு வர்றாங்க. இன்னும் பெரிய ட்ரோன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அமேசான் அந்த மாதிரி இதெல்லாம் யூஎஸில் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்போது ஒரு டெக்னாலஜியை வந்து அதை எப்படி வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை உட்காந்து ஒரு வேலை பண்ணி அந்த தக்ஷாங்கிறதெல்லாம் சின்னதாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கெல்லாம் அந்த அந்த கம்பெனியெல்லாம் நாளைக்கு ஒரு வாரம் வரும்போதெல்லாம் அந்த கம்பெனியெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு கம்பெனியாக இருக்கும். பயனீர்ஸ் ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே இறங்குறாங்க. டிஜேஏ ட்ரோன் வாங்குறது வேறு, ட்ரோனை பண்ணுறது வேறு. பாருங்கள், ஆக்டிங் ஒரு ப்ரொஃபஷனு, பட் இதில் வந்து செட்டில் ஆகாமல் அந்த காசுக்கெல்லாம் செட்டில் ஆகாமல் ஒன்று வெஞ்சர் பண்ணிகிட்டே இருக்கார் பாருங்க. ஓகேவா? அதை முடிச்சாரா? சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணார். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அஜித்குமார் ரேசிங் அப்படின்ட்டு. சரி, இங்கே பாருங்க, ரேசிங் அப்படிங்கிறது வெளியில் பார்க்குறதுக்கு இந்த டிவியில் மட்டும்தான் சூப்பர். அதோட இன்வெஸ்ட்மெண்ட் சாதாரண இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. எனக்கு கூட ஒரு நண்பர் சொன்னார், எங்க நிறைய பேர் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு. எவ்வளோ பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அந்த காசுக்கு அவர் தான் பொறுப்பு. அப்படிங்கிறப்போ அந்த கார்லாம் வந்து ரேசிங் கார்ஸ், அதை பண்ணி ஒரு நாட்டுக்கு போகிறாங்கன்னா அது எல்லாத்தையும் கொண்டு போய் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போய் இறக்கி அதில் ரேஸ் பண்ணி எவ்வளோ லாஜிஸ்டிக்கல் எத்தனை பணம் வரை ஆகும்னு நினைக்கிறீங்க? ஆனால் அது என்ன பண்ணும்? நாம் பெருசாக வெஞ்சர் பண்ண முடியாத விஜய் மல்லையா பண்ணார். அந்த மனுஷன் நீங்கள் தப்பு ரேட்டெல்லாம் பேசுங்க, என்ன வேணால் பேசுங்க, எஃப் ஒனில் தைரியமாக ரொம்ப பேஷனேட்டாக ஒரு விஷயத்தை வந்து ரேசிங்க்கு வந்து அந்த ஆள் பண்ண அப்படி அந் அந்த ரேசிங் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா குறைஞ்சது ஒரு லட்சம் பேர்த்துக்கு டேரக்ட் இன்டெரக்டாக வந்து இந்தியாவில் ஈஸியாக வேலை இருக்குது. நான் சொல்ல கம்மியாக சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் அஞ்சு டு ஆறு லட்சம் பேர் ஒருத்தரோட வேலையை வந்து அஃபெக்ட் பண்ணும். அவ்வளோ வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஏன்னா அந்த ரேசிங் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் நாளைக்கு இன்ஜின்ஸ் எல்லாம் நீங்களே டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா பல அட்வான்ஸ்ட் இன்ஜின்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டெப் டவுன் பண்ணி கன்சியூமருக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது பல வகையில் வந்து கன்சியூமருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது இது அதோட இம்ப்ளிகேஷன் வந்து நீங்கள் போயிட்டே இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் இறங்கிருக்கிற அப்படி இறங்கி ஒரு வேலை பண்ணுறாரு. சின்னதாக பார்த்தா சின்னதாக தான் தெரியுது இல்லை இன்றைக்கி பாருங்கள், அஜித்குமார் ரேசிங் பாருங்கள், இன்னொரு நாலஞ்சு வருஷத்தில் அது ஒரு தனி லீகில் ஒன்று நிற்கும். இது எல்லாமே நல்லா தெரிஞ்சுங்க, கட் பண்ணி எதுவுமே இல்லை, அப்படியே ஃப்ளோவில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அப்போது ஒரு மனுஷன் பெர்சியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை அஜித் சார் வந்து நமக்கு கொடுத்துட்டே இருக்கார். இதோட போதும், அது இல்லை, முன்னாடி போயிட்டே இரு, பி ஹம்பிள். எங்கேயும் வரதில்லை, தேவையில்லாத ஸ்டேட்மெண்ட்ஸ் இல்லை, அனாவசியமாக எந்த தூண்டுதலும் இல்லை, எதுவுமே பண்ணல, கிளியர் பாத், எனக்கு இது வேணும், இதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது இருக்குல்ல, டெம்ப் டெம்டேஷனே இல்லாமல். அதுக்கு மிகப்பெரிய தைரியம் வேணும். இப்போ விஜயனோட தைரியம் தான் அஜித் சாரோட தைரியம். ஏன்னா ஒன்று வேணும்னு சொல்கிறதுக்கும் மிகப்பெரிய தைரியம் வேணும், அதை வேண்டான்னு சொல்கிறதுக்கு அதோட தைரியம் வேணும்.
ஸோ அதை தான் நான் அஜித் சார்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிறேன். இப்போது இந்த விடாமுயற்சிக்கே வந்து பார்த்திங்கன்னா குட் பேட் அக்லி ஒரு மாதிரி ஹைப் பண்ணி அந்த அந்த மொத்தம் அந்த கடவுளே அஜித் மேட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இன்டெரக்டாக அது ஹைப் ஆகி அது இன்னைக்கு விடாமுயற்சிக்கு இன்டெரக்டாக அந்த மார்க்கெட்டிங் ஹெல்ப் பண்ணுது. அஜித் சார் படம் தான், ஆனாலும் அதுக்கு மேலே அந்த மார்க்கெட்டிங் மேலே வர்றதுக்கு ஒரு வேலை வந்து பார்த்து விட்ருக்காரு மார்க்கெட்டிங். ஏன்னா அவர் தான் டிசைட் பண்ணுறாரு, அவர் தான் இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாமே அவர் தான் டிசைட் பண்ணுறாரு. ஸோ வாழ்க்கையில் உங்களுக்கு புரியறது என்ன, நீங்கள் ஜெயிக்கணும்னா மிகப்பெரிய படிப்போ மிகப்பெரிய ஃபிசிக்கோ அவர் சிக்ஸ் பேக்கெல்லாம் வச்சு நீங்கள் எந்த ஜென்மத்துலையும் பார்க்க மாட்டீங்க. அதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு தேவையெல்லாம் விடாமுயற்சி அண்ட் கேரக்டர், அவ்வளோதான். இந்த ரெண்டு மட்டும் கரெக்டாக இருந்து முன்னாடி போயிட்டே இருந்தீங்கன்னா யோசிக்காத சக்ஸஸ் வரும் அப்படிங்கிறதுக்கான வாழும் எக்ஸாம்பிள் வந்து அஜித் சார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் இன்னும் லைஃப்ஸ் நிறைய சேஞ்ச் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அவர் மூலமாக இன்ஸ்பயர் ஆனவங்க இன்னும் பல வாழ்க்கையில் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இது எல்லாமே ஹார்ட்ஃபெல்ட்டான ஒரு வீடியோ. இது வந்து வேறு எந்த மோட்டிவும் இல்லாத ஒரு வீடியோ, சொல்லணும்னு தோணுச்சு. மீண்டும் ஒரு விமர்சனம் இல்லை, இன்னொரு இதே மாதிரி வீடியோவோட சந்திக்கிறேன். இது விமர்சனத்துக்கான சேனல் இல்லை. பை.